நிஜமாகவே இன்னைக்கு வந்து இவங்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க நான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நான் வந்திருக்கணும் ஊரில் இல்லாதனால தான் என்னால் வர முடியலை அதுக்காக உங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஊரில் இல்லை அதனால தான் வரல ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்க இவங்க கேட்குற இவங்க கோரிக்கைகள் இவங்க ஆசைகள் எதுவுமே வந்து அதிகமானது இல்லைன்னா கிரீடி அப்படின்னு இல்லை அவங்க வந்து எங்களுக்கு உள்ளது எங்களுக்கு கொடுத்துடுங்கன்னு தான் சொல்கிறாங்க எங்களுக்கு இங்கே ஜாஸ்தி பண்ணி கொடுங்க நீங்கள் எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி கொடுங்கன்னு எதுவுமே அவங்க கேட்கல இதில் வந்து கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் உட்காந்து பேசுனது நான் டிவியில் நான் பார்த்தேன் அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அப்படியே ஈட்டியில் குத்துற மாதிரியே இருந்தது எங்கள் அஞ்சு வருஷம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்களே ஒரே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே அதை விட்டு போங்கன்னு சொல்லும்போது உங்களால் போக முடியலையே பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக ஒரே வேலையை நாங்கள் இருக்கோம் எங்களை எப்படிங்க நீங்கள் தூக்கி வெளியில் போடலான்னு அவங்க அந்த லேடிஸ் பேசும்போது கஷ்டமாக இருக்குது நான் இங்கே வரும்போது எனக்கு இருபது வயசு இருந்தது இல்லை பதினஞ்சு வயசு இருந்தது இல்லைனா இருபத்தஞ்சி வயசு இருந்தது எனக்கு இப்போ நாற்பது வயசு ஆச்சு ஐம்பது ஆச்சு இதை நம்பித்தானே எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குது இதை நம்பித்தானே என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய அப்பா அம்மா என்னோடய குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதில் ஒரு அம்மா வந்து ஒரு மீடியா அலங்க வரும்போது கீழே விழுந்து ஆயிடுறத பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு என்னோடய அம்மா அப்படி இன்னொருத்தர் காலில் விழுந்து அழுத எனக்கு எப்படி ஃபீல் ஆகிடுச்சோ அந்த மாதிரி நான் ஃபீல் ஆனேன் ஒரு அம்மா வந்து பேசும்போது எப்படி என்ன நாங்கள் செத்தாலும் சாவாங்களை தமிழ் அப்படின்னு சாவிப்பத்தில் அவங்க பேசுகிற அளவுக்கு ஒரு மன வருத்தத்தை இந்த இது அவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது தயவு செஞ்சு அவங்க கேட்குறத ஒரு நான் வந்து எந்த அரசியல் சார்பிலையும் நான் இங்கே பேச வரல என்னோடய உள்ளத்துலேருந்து இவங்கள பார்த்து இவங்க பண்ணுற வேதனை அவங்க கேட்குற விஷயம் உண்மையானது சரியானதுன்னு ஃபீல் பண்ணுறதுனால நான் இங்கே வந்திருக்கேன் ஆனால் ஒரு விஷயம் இந்த டைமில் மக்கள் திலகத்தையும் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவங்க இருந்திருந்தால் இந்த இப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது எப்போவோ சோல்வ் நான் ஃபீல் பண்ணுறேன் பட் சரி பரவாயில்ல அவங்க கடவுள்கிட்ட இருக்கிறாங்க பட் இருந்தாலும் இவங்க கேட்குற இந்த கோரிக்கையை தயவு செஞ்சு பாருங்கள் பன்னெண்டு நாளாச்சு அவங்க வந்து நான் ஒரு இருபது நிமிஷம் உட்காந்துட்டு எழுந்திரிக்கும் போது என்னால் எந்திரிக்க முடியல கால் அப்படியே மரத்து போச்சு பன்னெண்டு நாளாக உட்காந்துட்டு இருக்காங்க டே நைட் வெயில் எதுவுமே பார்க்காம நைட்டில் வந்து ஏதாவது கடிச்சா கூட அவங்களுக்கு எது கடிச்சது எங்கே ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்கும் உடம்பு சுகம் இல்லாதவங்க இருப்பாங்க கரெக்ட் டைமுக்கு மாத்திரை சாப்பிடாம கீழே தலை சுற்றி போகிறவங்க இருப்பாங்க அப்படி எதாவது நடந்துடுச்சின்னா அவங்க ஃபேமிலிக்கு தான் அவங்க இல்லாமல் போகிறாங்க பழி வாங்குறதுக்கோ நீங்கள் அப்படி செஞ்சால் நாங்கள் இப்படி செய்வோம் நீங்கள் இப்படி போனால் நாங்கள் அப்படி பண்ணுவோம் அப்படின்னு பேசுகிற டைம் இல்லை தயவு செஞ்சு அவங்கள மறுபடியும் மறுபடியும் வருத்தத்தை கொடுக்காம அவங்க ஃபேமிலியோடு அவங்க இருக்கிறதுக்கு அவங்க கேட்குற இந்த விஷயத்தை தயவு செஞ்சு இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் அது என்னோட ஒரு கோரிக்கை வேண்டுதல் அவங்களுக்காக நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் 땡큐 so much நீங்க நல்லா இருப்பீங்க தண்ணி கொடுங்க ரொம்ப நல்லா நல்லா இந்த வேலைய செஞ்சு பழகுட்டமா வேற கம்பெனிக்கு போயிட்டு மறுபடியும் வேலை செய்ய முடியாது இதை நம்பிடாம நான் இருக்கேன் இந்த சமயத்துல கல்யாணம் வேற வெச்சிருக்கோமா எல்லாம் நல்லபடியா நடக்கும் பாருங்க அது வேற பயமா இருக்கு இருக்கிற சேஃப்டிக்கு அந்த உடம்பு சுகம் இல்லன்றதை விட்டுட்டு இன்னொரு பயம் என்னன்னா சேஃப்டி வேற பயமா இருக்கு இவங்க எல்லாரும் பொம்பளை குழந்தைங்களை வீட்டுல விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு பயத்துல நெருப்பு கட்டின்னு சொல்லுவாங்கல்ல ஏன்னா இப்போ வந்து நல்ல விஷயங்களா நடந்துட்டு இருக்கு யாராலையும் வெளியில போக முடியல அந்த அளவுக்கு சேஃப்டி ரொம்ப மோசமா இருக்கு அப்படி இருக்கும் போது நோய பயப்படணும் வேலையை பயப்படணும் கிரைம பயப்படணும் நிம்மதி அவங்களால இங்க இருக்க முடியுதா சொல்லுங்க வீட்டுல பெண் குழந்தை இருக்கு வீட்ல சின்ன குழந்தை இருக்கு வீடு லாப் பண்ணலையே குழந்தை டோரை திறந்து இருந்தா வெளியில போயிடுச்சுன்னா அது மிஸ் ஆயிடுமே இதெல்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வருத்தப்பட வேண்டியதா இருக்கு தயவு செஞ்சு நிம்மதியே இல்லாம இருக்கிற அவங்க லைஃபுக்கு ஒரு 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 பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும்னு என்னோட ஆசை தேங்க் யூ சோச ஆட்சி கொழுக்கட்டுமா அவர் வந்தாச்சு ஆட்சி குழுக்கட்டைமா அவருக்கு குழுக்கட்டை ஆச்சை கேட்டு வாங்குங்கள்